சங்கீத புஸ்தகம் அறுபத்தி இரண்டாம் சங்கீதம் எது தூண் என்னும் ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவிதின் சங்கீதம் தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது அவரால் என் ரட்சிப்பு வரும் அவரே என் கண்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர் நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை நீங்கள் எதுவரைக்கும் ஒரு மனுஷனுக்கு தீங்கு செய்ய நினைப்பீர்கள் நீங்கள் அனைவரும் சங்கரிக்கப்படுவீர்கள் சாய்ந்த மதிலுக்கும் இடிந்த சுவருக்கும் ஒப்பாவீர்கள் அவனுடைய மேன்மையில் இருந்து அவனை தள்ளும்படிக்கே அவர்கள் ஆலோசனை பண்ணி அபத்தம் பேச விரும்புகிறார்கள் தங்கள் வாயினால் ஆசீர்வதித்து தங்கள் உள்ளத்தில் சபிக்கிறார்கள் என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்தரு நான் நம்புகிறது அவராலே வரும் அவரே என் கண்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் அடைக்கலமமானவர் நான் அசைக்கப்படுவதில்லை என் ரட்சிப்பும் என் மகிமையும் தேவனிடத்தில் இருக்கிறது பலனான என் கண்மலையும் என் அடைக்கலமும் தேவனுக்குள் இருக்கிறது ஜனங்களே எக்காலத்திலும் அவரை நம்புங்கள் அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள் தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார் கீழ் மக்கள் மாயையும் மீன் மக்கள் தராசிலே வைக்கப்பட்டால் அவர்கள் எல்லாரும் மாயையிலும் லேசானவர்கள் கொடுமையை நம்பாதிருங்கள் கொள்ளையினால் பெருமை பாராட்டாதிருங்கள் ஐஸ்வரியம் விருத்தியானால் இருதயத்தை மேல் வைக்காதேயுங்கள் தேவன் ஒரு தரம் விளம்பினார் இரண்டு தரம் கேட்டிருக்கிறேன் வல்லமை தேவனுடையது என்பதே கிருபையும் உம்முடையது ஆண்டவரே தேவரீர் அவனவன் செய்கைக்கு தக்கதாக பலனளிக்கிறீர்